ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி முன்னாள் மாணவர்களின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சந்திப்பு. கோவை துடியலூர் அடுத்துள்ள வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பட்டம் பெற்ற மாணவ மாணவியரின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாணவ சங்க தலைவர், நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் வீணா ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் டி லட்சுமி நாராயணசாமி தலைமை தாங்கி அனைவரையும் பாராட்டி, இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி மற்றும் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை வளர்ந்த விதத்தை கூறினார். விழாவிற்கு எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கல்வித்துறை இயக்குநர் டாக்டர் என் ஆர் அலமேலு மற்றும் கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னாள் மாணவ சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இக்கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்று அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், இங்கிலாந்து, ஐரோப்பா உள்ளிட்ட வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் பல முன்னணி நிறுவனங்களில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் என நூற்று இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவியர்கள் குடும்பத்துடன் விழாவிற்கு வருகை புரிந்து கலந்து கொண்டனர். அவர்கள் தங்களுடைய கல்லூரி கால அனுபவங்களையும் இன்று கல்லூரி அடைந்திருக்கும் வளர்ச்சியையும் சுட்டிக்காட்டி மகிழ்ந்தனர். முன்னாள் மாணவர்கள் தற்போது கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கும், தற்போதைய திறன் படைத்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கும், பல்வேறு ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புக்கு ஊக்கம் தருவதற்காக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார்கள். விழாவின் ஒரு முக்கிய நிகழ்வாக காபி டேபிள் புக் வெளியிடப்பட்டது. மேலும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் துறை தலைவர் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கல்லூரியில் பல்வேறு துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், முன்னாள் மாணவ சங்கத்தின் தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாணவர் விழா ஏற்பாடுகளை சங்க தலைவர் வீணா, செயலாளர் செந்தில் கண்ணன் மற்றும் பேராசிரியர் பெருமாள் ஆகியோர் செய்திருந்தனர்.